urulaikilangu சோத்துக்கு நான் ஒரு urulaikilangu சுரண்டி எடுத்துக்கலாம். இது வந்து தோல் நீக்க தேவையில்லை, அப்படியே சுரண்டலாம். ஒரு டம்ளர் அரிசி நல்லா ஊறுச்சு, ஒரு கூணு சீரகம், ரெண்டு துண்டு இஞ்சி, ஆ பதினஞ்சு மிளகு, எட்டு பல்லு பூண்டு, உருவி வச்ச கருவேப்பிலை ரெண்டு கொத்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஆ இப்படி அரைச்சா போதும். மூணு கூணு எண்ணெய், கடுகு ஒரு கூணு, சின்ன வெங்காயம் அரை கப்பு, கட்டி பெருங்காயம் கொஞ்சம் மேலே, ஆ கடலை பருப்பு ஒரு கூணு, ஒரு கூணு உளு உளுந்தம் பருப்பு, ஒரு பட்டை, ரவுங்க ஒரு அரை அரை கூணு பெருஞ்சீரகம், வரமிளகாய் மூணு இதை கிள்ளி போடுறேன், கருவேப்பிலை மஞ்சள் தூள் ஒரு கூணு, இடிச்சு வச்ச இஞ்சி பூண்டு, அரை கப்பு தக்காளி பழம், போதுமான உப்பு. ஆ சுரண்டி வச்சு urulaikilangu நல்லா சார் சார் வணங்கிடுச்சு. ஒரு கிளாஸ் அரிசிக்கு மூணு கிளாஸ் தண்ணி, ரெண்டு. சரி மூடி வச்சு எடுத்து பார்க்கலாம். ஆ கொதி வந்துடுச்சு. மேலே அரிசி போட்டுக்கலாம். மேலே மூட தேவையில்லை, அப்படியே ஏறிட்டு மூட வேண்டியதில்லை. இப்படி கிளறிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிச்சி போயிரு. இப்படி கிளறி கிளறி விடணும். தண்ணி சுண்டிக்கிடுச்சு. அப்படியே தீ மேலேயே கொஞ்சம் நேரம் இருக்கணும்.
கொஞ்ச நேரம் மூடி வைக்கிறேன். அடுப்பு மேலே வேண்டாம், இறக்கி வச்சா போதும். வா, இந்த மாதிரி அடுப்பு மேலே தேவையில்லை, கீழே இறக்கி வச்சு ஒரு கொஞ்ச நேரம் இருந்தால் எடுத்துக்கலாம். சரி, சினிங்கி இறக்கி வைக்கலாம். urulaikilangu சாப்பாடு ரெடி, வாங்க சாப்பிடலாம். நல்லா டேஸ்டாக இருக்குது, அவ்வளோ ருசியாக இருக்குது. கம கமன்னு நல்லா மணக்குது சோறு, அற்புதமாக இருக்குது சோறு. இப்படி செஞ்சு கொடுத்தா நல்லா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடும்.